எல்லோருக்கும் வணக்கம். காஷ்மீர் பயணத்தில் கடைசி நாளாக குல்மார்க்கை சுற்றி பார்த்தோம். குல்மார்க் சுற்றி பார்ப்பதற்கு தனியாக வேறு ஒரு வண்டி செல்ல வேண்டியிருந்தது. ஏனென்றால் மற்ற ஒரு வண்டியிலே அங்கே அனுமதிக்க மாட்டார்கள். எனவே அங்கு ஒரு தனியாக ஒரு வேறொரு வண்டியை அமர்த்தி கொண்டு அங்கே சென்றோம். அது ஒரு நாளைக்கு 7500 ரூபாய் வரை கேட்கிறார்கள். அங்கே வண்டிகள் மிகவும் விலை அதிகமாக இருக்கும். ஏனென்றால் மலை பிரதேசத்தில் ஏறுவது இறங்குவது முயற்சி அதிக கஷ்டமானதாக இருக்கும். அதிகமாக டீசல் செலவாகும். எனவே அந்த அளவுக்கு பணம் கேட்கிறார்கள். அவர்கள் சுற்றிய தூரம் 20-30 கிலோமீட்டர் இருக்கலாம். ஆனால் அதுக்கு அந்த அளவு கிட்டத்தட்ட 5-6 மணி நேரங்கள் கூட்டிச் சென்றார்கள் பல இடங்களுக்கு. அதுக்கு 7500 கொடுத்தோம். முதலில் நாங்கள் சென்ற இடம் ரோப் கார் மூலமாக பனி மிகுந்த இடத்துக்கு கூட்டிச் சென்றார்கள். அங்கே எங்கே எல்லா இடத்துலையும் பனி மூடி, தரையெல்லாம் பனி மூடி இருந்தது. வெள்ளை வெள்ளை என்று காட்சி இருந்தது. அந்த புகைப்படங்களை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். அந்த இடத்தை குறைந்து 2-3 மணி நேரம் செலவிட்டிருப்போம். இந்தியாவிலேயே மிகவும் அதிக விலை உயர்ந்த தேநீர், அதாவது தெருக்களில் கிடைக்கும் தேநீர், கடைகளில் போய் குடிக்கவில்லை, பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் குடிக்கவில்லை, தெருவில் திறந்த வெளியில் குடித்த டீ 50 ரூபாய்க்கு அங்கே குடித்தோம். 50 ரூபாய் டீ அங்கே இந்த குல்மார்க்கில் தான், அந்த பனியில் தான், அதுவும் கேபிள் கார் மூலம் ஏறி சென்று குடிக்க வேண்டிய டீ குடித்தோம். அதுக்கு டீ அந்த குளிருக்கு மிகவும் அருமையாக இருந்தது. பொதுவாக நான் அந்த குளிருக்காக போட்டிருந்த உடையின் அளவை முதல் மீண்டும் சொல்கிறேன். உடலுக்கு உள்ளே தெர்மல் வீரர் சொல்லப்பட ஒரு முழுக்கால் சட்டை, முழுக்கை சட்டை போட்டுவிட்டு அதற்கு மேல் வழக்கம் போல் போடும் சட்டி பனியன் ஒரு சட்டை பேண்ட் முதலில் போட்ட பின்பு ஒரு சொட்டரும் போட்டிருந்தேன். அது சொட்டருக்கு மேலே ஒரு ஜெர்க்கின் போட்டிருந்தேன். இவைகளெல்லாம் பத்தாது என்று மேலே ஒரு ஓவர் கோட் ஒன்று கொடுத்தார்கள். அதை போட்டு தான் அந்த பனி மிகுந்த இடத்துக்கு போக வேண்டியது. தலையில் குல்லா வேண்டும், கண்ணுக்கு கண்ணாடி கொடுத்தார்கள், கைகளை மறைக்க க்ளோவ்ஸ் கொடுத்தார்கள். இவைகளெல்லாம் போட்டு தான் அந்த குளிரில் நிற்க வேண்டும். இப்போ புகைப்படங்களை பார்த்தாலே தெரியும் எப்படி நான் உடை அணிந்திருந்தேன் என்று. இந்த அளவிற்கு உடை அணிவதை விட்டால் குளிரை நம்மால் தாங்க முடியாது. பனி பிரதேசத்தில் நடந்து செல்வது மிகவும் அருமையான அனுபவமாக இருந்தது. மிகவும் அனுபவித்தோம். மேலே எங்கள் கூட வந்த கைடு வந்து அதில் விவரம் தெரிந்தவராக இருந்தார். அவரிடம் பற்றி காஷ்மீரை பற்றி பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டேன். அவருக்கு கொஞ்சம் தீவிரவாதத்திற்கு துணை போவர் போல் பேசினார். அவர் தீவிரவாதம் ஏன் நின்றது என்பது காரணங்கள் அவர் எடுத்து கூறினார். அதை பற்றி ஓரளவுக்கு காஷ்மீரை பற்றி நேரடி அனுபவம் எனக்கு அங்கே கிடைத்தது. அவர் ஏன் போராடுகிறார் என்பதை பற்றி அவர் கொஞ்சம் விளக்கினார். அது வந்து இப்போ அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயமாக தான் இங்கே அவற்றை நான் பதிவிடவில்லை. அங்கு முடித்துக்கொண்டு பின்பு ஒரு அரண்மனைக்கு கூட்டிச் சென்றார்கள். காஷ்மீர் ராஜா வாழ்ந்த ஒரு அரண்மனைக்கு கூட்டிச் சென்றார்கள். அரண்மனை ஒரு 10-15 சுற்றி பார்த்துவிட்டு மீண்டும் சாப்பிடுவதற்கு வந்துவிட்டோம். சாப்பிட்ட பின்பு மறுபடியும் ஒரு சின்ன இடத்தை கூட்டிச் சென்றார்கள். அதுவும் அதிகமாக சொல்வதற்கு அது ஒன்று இல்லை. ஆனால் மிகவும் அனுபவித்த இடம் அந்த கேபிள் காரில் போய் சென்று பனி தான். அப்போ புகைப்படங்களை அருமையாக எடுத்தோம். எந்த புகைப்படம் எப்படி எடுத்தாலும் மிகவும் அருமையாக வந்தது. அந்த புகைப்படங்கள் தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த காணொலி வரிசை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். காஷ்மீர் பயணம் இத்துடன் இனிதாக முடிந்தது.
இதற்கு பின்பு நாங்கள் திரும்பி கிளம்பி வந்தோம். திரும்பி கிளம்பி வந்ததென்றால் கிட்டத்தட்ட வியாழக்கிழமை காலையில் வண்டி ஏறினோம். வண்டியிலிருந்து வியாழக்கிழமை காலையில் வண்டி ஏறினோம். வண்டி என்றால் காரில் கிளம்பினோம். வியாழக்கிழமை சாயங்காலம் ஜம்மு வந்து சேர்ந்தோம். ஜம்முவில் இரவு 10 மணிக்கு ட்ரெயின் பதிவு செய்திருந்தோம். 10 மணிக்கு கிளம்பிட்டு அடுத்த நாள் காலை கிட்டத்தட்ட மதியம் 1 மணி அளவில் தான் டெல்லி வந்து சேர்ந்தது. பனிமூட்டம் அதிகம் வந்ததால் ட்ரெயின் வேகமாக வரவில்லை. 3-4 மணி நேரத்துக்கு தாமதமாக வந்தது. வந்த உடனே நாங்கள் வேகமாக ஓடி விமான நிலையத்திற்கு வந்து விமானத்தை பிடித்து சென்னை வந்து சேர்ந்தோம். இத்துடன் இந்த பயணம் முடிவுற்றது, இனிதே முடிவுற்றது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.